தனபாலு.
வாங்க மாமா. அப்பா வீட்டுல இல்ல, நீங்க உட்காருங்க மாமா.
இல்லையா மாப்ள, அது ஒண்ணு இல்ல, பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், வந்துருங்க.
மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பொண்ணு பார்க்க வந்தப்ப எங்க வீட்டுல எல்லாம் சொல்லவே இல்லையாமே. அப்பா சொன்னாரு மாமா.
மாப்பிள்ளை வீட்டுல இருந்து சொல்லாம கொள்ளாம வந்துட்டாங்க மாப்பிள, அதனாலதான். சரி இந்தாங்க பத்திரிக்கையை புடிங்க.
ஊரையே கூப்பிட்டு பரிசம் போட்டிருக்கிய, எங்களுக்கு சொல்லவே இல்லையாமே. அப்பா சொன்னாரு.
முட்டா பசங்கள்ட்ட சொன்னா மாப்ள மறந்துட்டாங்க போல, ஒண்ணும் நினைச்சுக்காதீங்க. இந்தாங்க பத்திரிக்கையை புடிங்க.
நம்ம சொந்தத்தையே பத்திரிக்கை அடிக்க அழைச்சிட்டு போயிருக்கீங்க, அப்பா கூட எங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லலையாமே. அப்பா சொன்னாரு.
பத்திரிக்கை என்ன மாப்ள, வெறும் பேப்பரு. நீயும் தனபாலும் தானே கல்யாணத்துல முன்ன நின்னு எல்லா வேலையும் பண்ண போறிய. இந்த பத்திரிக்கையை புடி
நம்மள எதுக்குமே கூப்பிட மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க. ஆனா வேலைனா மட்டும் வெக்கமே இல்லாம வேட்டையை கட்டிட்டு வந்து நின்றுவாங்க
அப்படின்னு உங்க அப்பா சொன்னாரா மாப்ள?
நான் தான் சொல்றேன், கிளம்பு,
ரொம்ப சந்தோஷம் மாப்ள, நான் போயிட்டு வரேன்.
வராத.
நீயா பேசியது என் அன்பே, நீயா பேசியது.